மயிலாடுதுறை தொகுதியில் அரசு மருத்துவக் கல்லூரி, வேளாண்மை கல்லூரி, சட்டக்கல்லூரி ஆகியவை கொண்டு வரப்படும் பாமக வேட்பாளர் ம.க.ஸ்டாலின் வாக்குறுதி அளித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் பகுதியில் ம.க.ஸ்டாலினின் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு வருகை தந்த ம.க.ஸ்டாலினை ஆரத்தி எடுத்தும் சால்வை மாலை அணிவித்தும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் வரவேற்றனர். அதன் பிறகு பேசிய வேட்பாளர் ம.க.ஸ்டாலின், தான் வெற்றி பெற்றால் டெல்லி மயிலாடுதுறை இடையே செங்கோல் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை தொடங்க ஏற்பாடு செய்வதாக கூறினார்.
பாதாள சாக்கடை திட்டம் பல ஆண்டுகளாக நிறைவேற்றப்படாமல் படு பாதாளத்தில் தள்ளி உள்ளதை உடனடியாக நடவடிக்கை எடுக்க மேற்கொள்வோம். அதே போல மயிலாடுதுறை மாவட்டத்தில் வேளாண்மை கல்லூரி அமைக்க பாடுபடுவோம், மருத்துவக் கல்லூரி அமைக்க பாடுபடுவோம், மாணவர்கள் சட்டம் பயில சட்டக்கல்லூரி அமைக்க பாடுபடுவோம். அது மட்டுமல்லாமல் கேந்திர வித்யாலய பள்ளி அமைக்க பாடுபடுவோம். டெல்லியில் இருந்து வருகின்ற அனைத்து எக்ஸ்பிரஸ் ரயில்களும் சீர்காழி, கொள்ளிடம், வைத்தீஸ்வரன் கோவில், மயிலாடுதுறை, குத்தாலம், மல்லியம், நரசிங்கம்பேட்டை, திருவிடைமருதூர், ஆடுதுறை இப்படி தொடர்ந்து தஞ்சாவூர் வரை அனைத்து ரயில் நிலையங்களும் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் நின்று செல்லும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.